VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். ஆவாரம்பூ செடி இது வந்து சுகருக்கு வந்துட்டு நல்லது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எது நல்லதோ இயற்கையாக நமக்கு கிடைக்கிறது வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்துட்டு இன்றைக்கி நீச்சல் பழகிட்டு வந்தோம். வர வழியிலே இதை பார்த்தோம். ஸோ இதை நம்ம பறிச்சுட்டு போனோம்னா என்னுடைய தந்தைக்கு இது பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ஏன்னா இயற்கையாக வர்றது, இது அப்படியே நம்ம சாப்பிட முடியாது. ஏன்னா ரோட்டில் நிறைய கல்லாம் ஏற்றிட்டு போகிற டஸ்ட்லாம் இதில் படியும். அதை அழகாக நம்ம அலசிட்டு கழுவிட்டு தான் இதை மேக் பண்ணலாம். பார்த்துங்க ஆவாரம்பூ செடி. ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை பற்றியான விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. இது ஆவாரம் பாட்டு கூட இருக்கு. ஆவாரம் பூ ஆறேழு நாளா அப்படின்ற பாட்டுலாம் இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்ற யாருக்காவது தெரியணும் அப்படின்னாலுமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். நிறைய இடத்துல விற்கிறாங்க. பட் விற்கிறத வாங்குறதோட நம்மளா வந்து பறிக்கும்போது அங்கே என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதை பாருங்க, உங்கள் குழந்தைங்களா தெரிஞ்சுக்குவாங்க செடிலாம் எப்படி இருக்குது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க. அவ்வளோதான். நான் நிறைய டஸ்ட்டு அப்புறம் நிறைய இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நிறைய பூக்கள் இருக்குது. நிறைய நன்மை தரக்கூடிய ஒரு பூ தான் இது. வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். இது மாதிரியான இயற்கையான நல்ல பொருட்கள் கிடைச்சுன்னா அதை அழியாமல் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கங்க. நன்றி. உங்களுடைய குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க.